கிங்டம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் சாம் யுவராஜ். இப்போது புத்தாண்டிலே 2024ஆம் ஆண்டிலே சிறப்பு அழைப்பாளர்களாக நமது மத்தியிலே உலக பெண்கள் ஐக்கிய சங்கத்திலிருந்தும் ரூபவதியே என்கிற பத்திரிகை நிறுவனத்தில் இருந்தும் பெண்கள் தியானம், ஆண்கள் தியானம், பெண்கள் மாநாடு, குடும்ப மாநாடு, இப்படியாக பல கூட்டத்தை ஏற்பாடு செய்து அந்த பொறுப்பை முழு பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கிற நம்ம மத்தியில் இருக்கிற அன்பு ராணி தாமஸ் அம்மா அவர்களுக்கு வணக்கம். அவர்களோடு இணைந்து தொழிலதிபர், அவருக்கு நேரமே கிடைக்காது, இருந்தாலும் அவர் இந்த நேரத்தை பொருட்படுத்தாது அருமையான அம்மாவுக்கு துணையாக உறுதுணையாக பல உதவிகள் செய்து வருகிறார். நம்ம மத்தியில் இருக்க ஜான் தாமஸ் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா, நீங்கள் இந்த ஊழியத்தை 1991 ஆரம்பித்ததாக நான் கேள்விப்பட்டேன், நான் பார்த்துருக்கேன். நீ அநேக பெண்கள் மத்தியில், ஆயிரம் ஆயிரம் பெண்கள் மத்தியில் நீங்கள் மிகவும் சிறப்பாக ஊழியம் செய்து வருகிறீர்கள். அது மட்டுமல்ல, சிறப்பு கூட்டம், குடும்ப கூட்டம், இப்படி சிறப்பு நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த இதெல்லாம் எப்படி செய்ய வேண்டும் என்று எப்படி உங்களுக்கு தோன்றியது? இதன் ஆரம்பம் என்ன? அதை குறித்து ஒரு சுருக்க சொல்லுங்கள்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பு கிங்டம் நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நீங்கள் கேட்டீங்க எப்படி உங்களுக்கு இந்த உந்துதல் நீட்டு. எனக்கு சின்ன வயசுலேருந்து பெண்கள் மத்தியில் ஒரு மதிப்பு உண்டு. அப்புறமா சிறு பெண்கள் மீது ஒரு கருணை உண்டு, இரக்கம் உண்டு. எனக்கு வந்து பெண்கள் பற்றி எப்படியாச்சும் அவங்களுக்கு நல்லது செய்யணும், சிறு பிள்ளைகளுக்கு ஹோம் நடத்தணும்னுட்டுலாம் யோசித்து அதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி கொண்டு வந்திருக்கிறேன். விசேஷமாக 1991ஆம் வருஷத்தில் என்னுடைய பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது அவர்களையும் நான் கூட்டிகிட்டு போய் எல்லா மீட்டிங் சர்ச்செல்லாம் கூட்டிகிட்டு போய் நிறைய கற்றுக்கிட்டேன். நிறையா ஊழியக்காரர்கள் மூலமாக அப்புறம் கற்றுக்கிட்டு நம்மளும் இதே மாதிரி பண்ணணும், பெண்கள் நசுக்கப்பட்ட பெண்கள் கிட்ட போகணும் நீட்டு கிராமத்துக்கெலாம் போவேன். ஸ்லம் மினிஸ்ட்ரிக்கு போயிட்டு அங்கே உள்ள மக்களெல்லாம் தட்டி கொடுத்து அவங்களெல்லாம் உற்சாகப்படுத்துவேன். அவங்களுக்கெல்லாம் சிறு சிறு தொழில் கற்றுக் கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு கர்த்தர் கிருபை தந்தார். அதே போல் 91ஆம் வருஷத்தில் சிறு கூட்டமாக தான் ஆரம்பித்தேன்.
சிறு கூட்டமாக ஒரு 4-5 பெண்கள் என்னோடு இருந்த ஃப்ரெண்ட்ஸ்மார்களோடு சேர்ந்து ஆரம்பித்தேன். அது வந்து 93ல் பெரிய லெவலில் கொண்டு வந்ததுனால ஒவ்வொரு வருடமும் உலக பெண்கள் ஐக்கிய ஜபக்குழு என்று நாங்கள் அதை பெயரை வைத்து நிறைய பெண்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக அந்த கூட்டத்தில் பங்கு கொள்ளுவாங்க. அதுக்கு பிறகு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, பெண்கள் எல்லாம் நம்ம கூட சேர்ந்து இந்த ஊழியத்தெல்லாம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணணும்னுட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது 1999ல் ஒவ்வொரு சாட்டர்டேவும் நாங்கள் மீட்டிங் வைப்போம். அதில் வந்து நிறைய பெண்களை பற்றியே நான் பேசுவேன். பைபிள் உள்ள பெண்களெல்லாம் பற்றி பேசும்போது அதெல்லாம் எழுதி எழுதி வச்சுட்டு பெண்கள் தின தியானம்னுட்டு ஒரு புஸ்தகத்தை வெளியிடுறதுக்கு கர்த்தர் கிருபை தந்தார். அது ரொம்ப நல்லா போயிட்டு இருந்துச்சுது. 99ல் மோகன் சி அண்ணன் தான் அந்த புக்கை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அப்புறம் நான் 2000ல் யோசித்தேன், ஏன் நம்ம வந்து மந்த்லி மேகசின் ஒன்று ஆரம்பிக்கக்கூடாதுன்னுட்டு. அதுதான் ரூபவதியேன்னுட்டு மந்த்லி மேகசின். அந்த மந்த்லி மேகசின் நல்லா போயிட்டு இருக்குது. எல்லா வீட்லேயும் அது உற்சாகத்தை கொடுக்குது. அதில் ஆத்மநேசரின் அன்பு மடல்னுட்டு ஃபஸ்ட்டு பேஜில் வரும். அதை படித்து எத்தனை பேர் தற்கொலையிலேருந்து மீண்டிருக்கிறாங்க, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்படி எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸு, அப்புறம் நேர்லேயே வந்து சொல்லி என்னை உற்சாகப்படுத்தினதுனால திருப்பி ஆண்களுக்காகவும் ஒரு தினத்தியானம் எழுதணும்னுட்டு ஆண்களுக்காகவும் தினத்தியானம் எழுத கர்த்தர் கிருபை தந்தார். அதுவும் நல்லா போயிட்டுருக்குது. இப்போ சிறுவர்களுக்காக, வாலிபர்களுக்காக, முதியோர்களுக்காக நீட்டு தினத்தனை எழுதுறதுக்கு எல்லாம் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். கர்த்தர் இவ்வளோ ஊழியத்தையும் செய்வதற்கு எனக்கு ஆவியானவர் தான் பலன் கொடுத்துட்டு இருக்கிறார். எங்கள் கூட சேர்ந்து நிறைய அக்காமாருங்க, ஆன்டிமாருங்கள்லாம் எனக்கு உற்சாகப்படுத்தி இந்த ஊழியத்தை நல்லா பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கிற என்னுடைய ஹஸ்பண்டும் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படியாக அதே மாதிரி ஆல்மைட்டி சில்ட்ரன் ஹோம் பிள்ளைங்க மத்தியிலையும் அவங்களுக்கு ஹோம் தொடங்கி அவங்களுக்கு நிறைய பிள்ளைங்களை வளர்த்துட்டு வந்துட்டுருக்கிறேன். அப்புறம் சேலம் பைபிள் காலேஜ் வீட்டில் இருந்தே பைபிள் காலேஜ் தொடங்கி நிறைய பெண்கள் அதுலேயும் வந்து பட்டம்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ கொரோனா பீரியடில் வந்து ஜூம்லேயே பண்ணிகிட்ருக்குறோம் பைபிள் காலேஜ். அதுவும் கர்த்தருடைய கிருபையில் நிறைய பேர் அதில் ஜூமில் வந்து பங்கு கொண்டு பைபிள் காலேஜ் படிச்சிட்ருக்குறாங்க. இந்த டைமில் இந்த கொரோனா பீரியடில் நான் வந்து சத்து மாவு தயாரித்து நிறைய பேருக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தேன் சத்து மாவு. அப்போ மக்கள் சொன்னாங்க, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நாங்கள் குடிக்கும் போதே அதில் பயங்கர ஸ்ட்ரென்த்தாக இருக்குதுன்னு சொன்ன உடனே நான் பஸ்கான்னுட்டு ஒரு தொழில், அது பெண்களுக்காக அது உபயோகமாக இருக்க வேண்டும் என்று பஸ்கா இயற்கை நேச்சரில் கொண்டு வந்து அந்த பஸ்காவும் எனக்கு நல்லா போயிட்டுருக்குது. அதை வந்து வியாபாரமாக கொண்டு வரணும்னுட்டு மக்கள் விரும்பினதுனால இப்போ அதுவும் சூப்பராக போயிட்டுருக்கு. அதில் வர்ற வருமானத்தை எடுத்து ஊழியத்துலேயும் மற்ற பெண்களுக்கு, மற்ற குடும்பங்களுக்கு, அப்புறம் நசுக்கப்பட்ட பெண்களுக்கு, வில்லேஜ் உள்ள மக்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு கர்த்தர் கிருபை தந்தார். இப்படி நிறைய விதத்தில் போயிட்டுருக்குது. இன்னும் எங்களுடைய பிளானு நிறைய இருக்குது. உலகம் ஃபுல்லாக நசுக்கப்பட்ட பெண்கள் மத்தியில் போய் ஊழியம் பண்ணணும்னுட்டு எங்களுடைய கேங்கெல்லாம் யோசித்துட்டு இருக்கிறாங்க, ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் இணைந்து இதில் செயல்படும் போது இன்னும் அதாவது நிறைய கை தட்டினா தான் நல்ல ஓசை கிடைக்கும் இல்லையா? கர்த்தர் சொல்லியிருக்கிறார் சங்கீதம் 68:11 கர்த்தர் வசனம் தந்தார், அதை பிரசித்தப்படுத்தவர்கள் பெண்கள் கூட்டம் மிகுதுன்னுட்டு இங்கிலீஷ் பைபிளில் இருக்குது. அதனால் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்கிட்ட வாங்க, என்கிட்ட நீங்கள் கற்றுக்கிடுங்க நீட்டு அவர் சொல்கிறாரு. என்ன கற்றுக்கிடணும்? மனத்தாழ்மையும் சாந்தமும். ஒரு பெண்ணுக்கு மனத்தாழ்மையும் சாந்தமும் இருந்தாலே போதும், அந்த பெண் அந்த குடும்பத்தையே ரட்சிப்பா. அவ ரட்சிக்கப்பட்டாலே போதும், அந்த முழு குடும்பமும் ஆசீர்வாதமாக ஆலயத்துக்கு போவாங்க. சமுதாயம் இதன் மூலமாக மனம் திரும்பும். அப்போ நம்ம நாடு வளம் பெறும். இதுதான் ஒரே ஒரு பெண்ணுக்கு சத்தியத்தை சொன்னால் போதும், அந்த ஒரு பெண் அந்த குடும்ப ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வந்து சமுதாயமும் மாறும், நாடும் செழிப்படையும். அதனால் பெண்கள் மத்தியில் ஊழியம் பண்ணுறதுக்காக எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் இணைந்து பண்ணும்போது இன்னும் நம்மளுடைய நாடு பெருமை அடையும். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன்.
சமுதாயத்தை சேர்ந்த பெண்களிடம் அவங்க எப்படி இருக்க வேண்டும்னு எப்படி விரும்புகிறீங்க, அதை உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை சொல்லுங்கள்.
அடிக்கடி கிராமத்துக்கு நான் போவேன். கிராமத்துக்கு போகும்போது அந்த பெண்கள் மெடிக்கல் கேம்ப் வைப்பேன். வைக்கும் போது நிறைய பெண்கள் வந்து அழுவாங்க, என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப குடிக்கிறாங்க நீட்டு. அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே போல் 18-19 வயசுலேயே அவங்க வந்து கைம்பெண் ஆயிடுறாங்க. காரணம் கேட்டால் குடிச்சு குடிச்சு இறந்துட்டாருன்னுட்டு. அதனால் அந்த குடிகாரர்கள் இந்த உலகத்திலே இருக்கக்கூடாது, அவங்க மனம் திரும்பணும், அவங்க குடும்பத்துக்குள்ளே ரட்சிப்பு வரணும். இதுதான் கிராமத்தில் வந்து நான் ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறது. குடி வந்து இருக்கக்கூடாது, அது கவர்மெண்ட் கண்டிப்பாக முயற்சி பண்ணும். நிறைய குடும்பங்கள் இதனால் சந்தோஷம் அடைவாங்க. அதுதான் என்னுடைய பெரிய முயற்சியை கிராமத்தில் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
இது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இவ்வளோ நேரம் வரைக்கும் உங்களுடைய ஊழியங்கள் குறித்தும் உங்கள் செயல்பாடுகள் குறித்தும் நீங்கள் விளக்கமாக சொன்னீங்க. உங்களுக்கு உதவியாக அருமையான அண்ணன் ஜான் தாமஸ் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர்கள் பெரிய தொழில் அதிபராக இருக்கிறார்கள். அவர் இந்த பிஸியான நேரத்திலும் ஊழியத்துக்கென்று நேரம் ஒதுக்கி அக்கா குறிப்பு மன நிறைவு அடையும்படி அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் எது சொல்ல விரும்புகிறீர்களா?
அவர் அதிகமாக பேச மாட்டார்கள்.
அதாவது
அவர்கள் அமைதியாக இருந்து அதற்கெல்லாம் உத்தரவு கொடுப்பார்கள்.
அவங்க ஃபுல்லாக கிடியன்ஸ் பைபிள் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸ்கூலு, காலேஜஸ், அப்புறமா வந்து மெடிக்கல் அந்த இடத்துலலாம் போய் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க. எனக்கும் ரொம்ப இஷ்டம் என்னென்னா, பைபிள் ரொம்ப நேரம் படிக்கிறோன்னு தான் இஷ்டம். வேதாகமத்தை நம்ம படிச்சுட்டே இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். அதான் வேதத்தை தினமும் தியானிக்கும் முறைன்னுட்டு ஒரு புஸ்தகத்தை இந்த வருஷம் நான் வெளியிடுறேன். இது ஒரு டைரியாகவும் இருக்குது. ஏன்னா 119ஆம் சங்கீதத்தில் ஒரு வசனம் வருது, ஒரு நாளில் 7 தரம் உம்மை துதிப்பேன் என்று சங்கீதக்காரர் சொல்கிறாரு. ஸோ நம்ம வந்து ஒரு நாளைக்கு 7 நேரம் சாப்பிட்றோம் இல்லையா? தண்ணி ஆகாரம் 4 முறையும், நல்லா கெட்டியான ஆகாரம் 3 முறையும் சாப்பிட்றோம். இப்போ 7 நேரம் நம்ம உட்காரணும். நம்மளுடைய சகோதரர் முஸ்லிம்ஸ் அவங்க வந்து 5 நேரம் தொழுகை நடத்துகிறாங்க. என்னதான் அவங்க எங்கே இருந்தாலும் ஓடி போய் அவங்க உட்கார்ந்துடுறாங்க. அப்போ நம்மளும் அப்படியே செய்யும் போது கர்த்தர் ரொம்பவும் விரும்புவார். இந்த வேதத்தை, இந்த வேதம் மூலமாக தான் நம்ம எல்லாமே நம்ம வாழ்க்கை நல்லா ஓடிட்டு இருக்குது இல்லையா? அப்போ இந்த வேதாகமத்தை தியானிக்கும் முறையை நம்ம கற்றுக்கொள்ளணும். காலையில் 5 மணிலேருந்து ராத்திரி 10 மணி வரைக்கும் 7 நேரம் நம்ம அந்த வேதாகமத்தை பிரித்து வச்சுக்கிடணும். தீர்க்க தரிசனம், காலையில் சங்கீதம், அப்புறம் நீதிமொழிகள், அப்புறமா இது ஹிஸ்ட்ரி வரலாறு, அப்புறமா தீர்க்க தரிசன புஸ்தகம், அப்புறமா ரோமர்லேருந்து பார்க்க போகிறோம், அப்புறமா gospel புக்கு. இதெல்லாம் நம்ம 7 டைம்ஸ் நம்ம அதை வந்து நம்ம 7 டைம்ஸ் உட்கார்ந்து படிக்கும் போது இந்த வேதாகமம் நம்ம மனசுக்குள்ள போயிடும். இந்த வேதாகமம் தான் நம்மளை வந்து என்ன பண்ணுது, மாற்றுது. அதனால் எதுவுமே நம்ம வந்து இந்த வேதாகமத்தின் அடிப்படையில் செய்யும் போது கர்த்தர் நம்மளை விரும்புவார், சமுதாயமும் நம்மளை விரும்பும். நீங்களே அந்த ஆலயம் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அப்போ நம்மளே ஆலயமாக இருக்கிறதுனால எல்லாரும் நல்லா அந்த ஆலயத்தை எப்படி கையெடுத்து கும்பிடுவாங்களோ அதே போல வேதாகமத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. அவங்களுக்கெல்லாம் அவங்க கையெடுத்து கும்பிடுறதுக்கு கர்த்தர் கிருபை தருவார். அதனால வேதாகமத்தை நம்ம தியானித்து அதன்படி நடக்கும் போது கர்த்தர் நம்ம வாழ்க்கையில எல்லா புதிய மாற்றத்தையும் கொண்டு வருவார்.
கிங்டம் டிவியின் சார்பாக உங்களுக்கு இவ்வளவு நேரத்தை ஒதுக்கி உங்களது ஊழியத்தின் காரியங்களை எல்லாம் விளக்கினீர்கள்.
ஆமென்.
எங்கள் நேயர்களே, இவர்கள் இந்த பிஸியான டைமிலும் குடும்பமாக இணைந்து ஆண்டவர் உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். நமது கிங்டம் டிவியின் சார்பாக இவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதையெல்லாம் நெய்யாய் பொழிகிறது என்று நாம் சங்கீதத்தில் பார்க்கிறோம். அத்தகைய வசனம் இவர் வாழ்க்கையிலே வரும் நாட்களிலே நெய்யாக பொழியட்டும். அவன் டிவி சார்பாக நான் வாழ்த்துகிறோம்.
Thank you, thank you.
Okay.